வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்கள் ஏன் அதிகமாக பேசுகிறதில்ல, பொம்பளைங்க ஏன் வளவலன்னு பேசுகிறாங்க, அதை பற்றி தான் பேச போகிறோம். கிளினிக் ஒருத்தவங்க வந்தாங்க, ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க. அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேருக்கும் மன ரீதியான பிரச்சனைகள் தான். இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க மேடம் அப்படின்னு சொன்னார். என்னம்மா பிரச்சனை அப்படின்னா, மேடம் இவருக்கு எனக்கும் செட்டே ஆகலை மேடம், லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம், ஆனால் அப்போல்லாம் நல்லா பேசினார், இப்போ வந்து ஃபோன் பண்ணாலே ஃபோன் கட் பண்ணுறாரு, ஃபோன் பதில் சொல்ல மாட்டுறாரு, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டுறாரு அப்படின்னு அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ். ஏன் சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேடம் ஓரளவுக்கு தான் மேடம், நான் இப்போ வேலையாக போகிறேன், அங்கே வேலையில் பேசிகிட்டு இருக்கேன், இல்லை அஃபிஷியல்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ஹையர் அஃபிஷியல்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்க, ஏது வருவீங்க, என்கிட்ட போய் தானே சொல்கிறீங்க, அந்த மாதிரி நிறைய கேட்குறா, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, அதனால் இரிட்டேட் ஆகுது மேடம், வீட்டுக்கு வரவே பிடிக்க மாட்டேது, சீக்கிரமாக ஆஃபீஸ் முடிஞ்சாலுமே எங்கேயாவது போயிட்டு வர மாதிரி இருக்குது, வீட்டுக்கு வந்தாலுமே என்கிட்ட போய் சொல்கிறீங்களா, எனக்கு தெரியாமல் எங்கே போனீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்களா, இல்லை கால் வெயிட்டிங்கில் இருந்துச்சுன்னா யார் கூட பேசிகிட்டு இருக்கீங்க, இது மாதிரி நிறைய டார்ச்சர் பண்ணுறா அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸாக இருந்துச்சு. இப்போ இது எதனால் நடக்குது? இது பொதுவாக வந்து இது நிறைய குடும்பங்களில் இது நிறைய இருக்கும். இதில் பொசசிவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இது எதனால் வருது அப்படின்னு பார்க்குறப்போ, இப்போ ஆண்கள் வந்து சொல்ல வந்த கருத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. மற்ற சொல்ல சொல்கிறப்போ இப்போ நான் இங்கே போகிறேன், இங்கே வரேன், இங்கே வேலை விஷயமா போகிறேன், அவ்வளோதான் சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்க உணர்ச்சி உணர்வுகளோடு கலந்து சொல்கிறதுனால அவங்க லாங்காக பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ ஆண்கள்லையுமே அதிகமாக பேசுகிற ஆண்களும் இருக்காங்க, பெண்கள்லையுமே குறைவாக பேசுகிற பெண்களும் இருக்கிறாங்க. அதிகமாக பேசினா அவங்க கெட்டவங்கன்னு கிடையாது, கம்மியாக பேசுகிறவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மன ரீதியான மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு நபருக்கும் வேறு மாதிரி தான் இருக்கும். இப்போ அவங்க சொன்ன அவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, தான் புருஷன் வந்து தனக்கு தெரியாமல் எதையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். இப்போ அவரோட இது என்னென்னா, நம்ம நார்மலாக தானே இருக்கிறோம், நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, நம்மளால் ஃப்ரீயாக இருக்க முடியல, இரிட்டேட் ஆகுது, பிபி அதிகமாகுது. அவர் சொல்கிறாரு, நான் ஸ்மோக்கே பண்ண மாட்டேன், இவங்க பண்ணுற டார்ச்சர்னால தான் வந்து நான் ஸ்மோக் பண்ணவே ஆரம்பித்தேன், அது ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறாரு. அப்போது இவங்க கேட்குற கேள்விகளை தாங்கிக்க முடியாமல் அவர் இன்னொரு டைவர்ஷனுக்கு போய் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து ஆண்களை விட மூன்று மடங்கு அதிகமாக பேசுகிறவங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அதாவது சொல்கிற விஷயத்த சுருக்கமாக சொல்ல மாட்டாங்க. நான் இங்கே போகணுமா, அதை வாங்கணுமா, அதனால் அங்கே போனேன்னா இங்கே வந்தேனான்னு அப்படி லென்த்தியாக தான் கதை சொல்லுவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது, அங்கே போனேன், அது முடிஞ்சிச்சு, விஷயம் முடிஞ்சிச்சு. அவ ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, அந்த பொண்ணோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, எல்லாத்தையும் தங்கிட்ட எக்ஸ்போஷர் பண்ணணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு எல்லா ஆண்களுக்கும் மனநிலை ஒரே மாதிரியெல்லாம் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, டீட்டெயிலாக சொல்லுவாங்க, நான் இங்கே போனோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களோட பிரச்சனைக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் உங்ககிட்டயும் பிரச்சனை இருக்குது, உங்ககிட்டயும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இப்போ சில பேர் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. இப்போ நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, அவங்களோட தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அவ்வளோதான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இவ்வளோதான், அவங்களோட ரிலேஷன்ஷிப் இவ்வளோதான் அப்படின்னு அவங்க மனசில் முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்ம எவ்வளோதான் நம்ம இறங்கி போனாலும் அவங்க வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான கேட்டகரிஸ் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலையுமே ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறலாம், இல்லை வந்து அவங்களோட கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறலாம், இல்லை ஏதோ ஒரு காரணங்களுக்காக மனநிலை மாற்றங்கள் வரலாம். அதுக்காக வந்து அவங்க மேலே நம்ம ப்ளேம் பண்ணுறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது தப்பு, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க, அது மாதிரி சொல்கிறது எல்லாமே ஒரு தவறான விஷயங்கள். ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்து நமக்கு எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறதுல தான் வந்து மனநிலை மாற்றங்களோ மன அழுத்தமோ மன டிப்ரெஷனோ ஏற்படாமல் பார்த்துக்கலாம். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, நீ ரொம்ப அவர் வந்துடுறாருல்லப்பா, எப்படியா இருந்தாலும் வந்துடுவார், நீங்கள் ஏன் போட்டு மனசை பாதிக்க? இல்லை மேடம், அவர் லேட் ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஏதாவது ஆகிடும்னு ஒரு பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது, எனக்கு எந்த வேலையுமே பார்க்க முடியல, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த சார்ட்டை கேட்குறப்ப என்னென்னா, என்னால் ஃபோன் பண்ணி சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது மேடம். இப்போ ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறப்போ இப்போ என்னால் எந்த விதமான இன்ஃபர்மேஷனுமே என்னால் கொடுக்க முடியல, நான் தான் வந்துடுறேன்ல, என்ன பயம்? இப்போ எனக்கு வந்து ஆஃபீஸ் முடியறதுக்கே ஒம்பது மணி பத்து மணி ஆகுது. நார்மலாக நான் சொல்லணும்னு நினச்சா கூட உங்கள் கண்டினியூஸாக கால் அடிக்கிறதுனால என்ன ஆகுன்னா எனக்கு சொல்லவே தோண மாட்டுது அப்படின்னு சொன்னார். இப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, சார் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க, நீங்கள் ஒரு லேட் ஆகுது, ஒரு அது மாதிரி ஏன்னா ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா நான் வரத்துக்கு லேட் ஆகுமா, நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கிருங்கன்னு சொல்லிடுங்க, அதை அவங்க கேட்டு ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. இல்லை இதுதான் காரணம்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா அவங்களுக்கு ஒரு பதட்டம் ஆகுது, பயமாகுது இல்லையா, உங்களுக்கு இரிட்டேட் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க, அதை மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு கவுன்சிலிங் கொடுத்துட்டு, ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா பிளாசிபோ அப்படிங்கிற ஒரு மெடிசன் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க, ரெண்டு பேருக்குமே ரிலாக்ஸேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். ஹோமியோபதியோட பிளாசிபோ எஃபெக்ட் எவ்வளோ இருக்கும்னு ஹோமியோ டாக்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அப்படி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு வர்றதுக்கு லேட் ஆகிடும் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு கேளுமா, ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே எனக்கு ரொம்ப ப்ரெஷராக ரொம்ப டார்ச்சராக, சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சிங்களா, இல்லை எப்படி இருந்துச்சு இன்றைக்கி, இன்றைக்கி ஜாலியாக இருந்துச்சா சந்தோஷமாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவார். அப்படி சொல்கிறப்போ அவங்க அம்மா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு அந்த அவரை கேட்க ஆரம்பித்தாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா பிளாசிபோ எஃபெக்ட்ஸும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, அவங்களோட மனநிலை மாற்றங்களும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அப்போது நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. ஒரு பர்சன் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு தெரியாமல் நம்ம போட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணுறப்போ அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு வெறுப்பு வரதான் செய்யும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்து வீட்டிலே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு முழு சிந்தனையுமே வந்து ஹஸ்பண்ட் மேலே தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் நம்மள்ட்ட பேச மாட்றாங்க, முன்னாடி நல்லா தானே பேசுனாங்க, இப்போ ஏன் பேச மாட்றாங்க, முன்னாடி லவ் பண்ணுறப்போ நிறைய பேசுனாங்க, இப்போ பேச மாட்டுறாங்க, என்கிட்ட எதையுமே ஷேர் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு நம்மளோட மனநிலை இருக்கும். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளோட கஷ்டத்தை வந்து அவங்கள்ட்ட சொல்லி கஷ்டப்படுத்த வேணாம்னு நினைப்பாங்க. இல்லை காரணமே சொல்ல முடியாத சுச்சுவேஷனாக கூட இருக்கலாம். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனநிலை கோணாமல் நம்ம பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. இப்போ அவங்களா இருக்கட்டும், இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது இதுதான் பிரச்சனை, அதனால நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டா கூட அவங்க கன்சோல் ஆயிடுவாங்க. எதுவுமே சொல்லாமல் ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் அதிகமாகுது, அவ்வளோதான். இப்போ ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து கரெக்டாக நம்ம நடந்துக்கிட்டோம்னா அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் வராது. இப்போ ஆண்கள் வந்து அவங்களோட உணர்வுகளை சொல்லாததுனால ஷார்ட்டாக விஷயத்தை முடிச்சிடுவாங்க. பெண்கள் வந்து உணர்வுபூர்வமாக நடந்ததை எல்லாத்தையும் சொல்கிறதுனால தான் அதிகமாக பேசுகிறாங்க. இதுவே வந்து ஒரு மன அழுத்த நோய்க்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இப்போ வந்த கப்புள்ஸுக்குமே அதுதான் பிரச்சனையாக இருந்துச்சு. அவங்களுக்கு எந்த மெடிசனுமே தேவைப்படலை. அதனால தான் நான் உங்களுக்கு பிளாசிபோ அப்படிங்கிற ஒரு மெடிசனை வந்து ஹோமியோ மெடிசனை வந்து நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணேன். அது ரொம்ப எஃபெக்டிவாகவே இருந்துச்சு. அவங்களும் வந்து நான் சொல்கிற மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். அது மாதிரி பெண்களும் சரி, அடுத்தவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க, என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணாமல் நம்ம இருந்தோம்னா அவங்களே ரிலாக்ஸ்டாக தான் இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஜாலியான லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதான் கருத்து. உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டர் இருக்கும். சில பேர் எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து எதிர்பார்ப்புகள் கம்மியாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வர பார்ட்னர் வந்து அவங்கவுங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறதும், இல்லை எதிர்பார்ப்புகள் கம்மியாக இருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறதுனால அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் மன அழுத்தம், மனப்பதட்டம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.